சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப அற்புதமான விஷயம். நிறையா பேர் கேட்குறா, சார் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி வேணும் சார், எங்கள் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வேணும் சார். டெய்லி சிவன் போக்கு சித்தம் போக்குன்னு அவர் போயின்னு இருக்கார். நான் என்னைக்கு நித்யா நித்தியகண்டம் பூர்ணாயசுன்னு நான் உட்காந்துட்டு இருக்கேன். இப்படியே தான் சார் வாழ்க்கை போயின்னு இருக்கு. எப்போ சார் ரெடி ஆகும்? இந்த பழமொழியெல்லாம் எங்கள் வாழ்க்கைக்கு தான் சார் இருந்ததாக இருக்குது. ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்காதா? இன்னையிலேருந்து என் லைஃப் நல்லா இருக்கணும், இதுக்கு ஏதாவது ஒரு மந்திரம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சின்ன கதை ஒன்று ஞாபகம் வந்துச்சு. இந்த கதை கொஞ்சம் நகைச்சுவையாக நீங்கள் எடுத்துட்டேன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பையன் போய் அப்பாட்ட சொல்கிறான், அப்பா I want to get married. எனக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பையன் அப்பாட்ட போய் கேட்குறான், நான் வந்து கல்யாணம் ஆகணும்ப்பா, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும், அதனால் எனக்கு இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சது, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு கேட்கும்போது ஸோ அவன் அப்பா சொன்னார், சாரி சொல்லு அப்படின்னாரு. எதுக்கு சாரி சொல்லணும், நான் தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேனே அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் கிடையாது சாரி சொல்லு அப்படின்னாரு. மன்னிப்பு கேள்றா அப்படின்னாரு திருப்பியும். இல்லைப்பா எதுக்குப்பா மன்னிப்பு கேட்கணும், அந்த பொண்ணு பிடிச்சதுன்னு சொல்கிறப்ப எனக்கு கல்யாணம் மட்டும் மன்னிப்பு கேட்குறியா இல்லையா? நான் திருப்பி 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 மன்னிப்பு கேளு கேளு கேளுன்னு ஒரு முப்பது தடவை சொல்லிட்டார். கடைசியில் அந்த பையன் தாங்க முடியாமல், சரி என்னப்பா சொல்லுங்கள், மன்னிச்சிருங்க, இப்போ போய் கல்யாணம் பண்ணிக்கோன்ட்டார். என்னப்பா இது அப்படின்னா, நீ என்னைக்கு சாரி ப்ளீஸ் மன்னிப்பு, I am extremely sorry அப்படின்னு காரணம் தெரியாமல் நீ வந்து மன்னிப்பு கேட்குறியோ அன்னைக்கு வரைக்கும் தான், அன்னையிலேருந்து உன் லைஃப் வந்து சூப்பராக மாறிடும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா இது என் லைஃப்பில் நான் பண்ணல, அதனால தான் சண்டையாச்சு. அதனால் சாரின்ற வார்த்தை எப்போ சொன்னேனாலும் உனக்கு வந்து பிரச்சனை தீந்துடும் அப்படிங்கிறத சொன்னார். ஒரு நகைச்சுவை அந்த கதையை எடுத்துக்கலாம். ஆனால் லைஃப்லன்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ஐஸ்வர்யங்கிறது ரொம்ப முக்கியம், குடும்ப ஒற்றுமைங்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த ஒற்றுமை முக்கியத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன வேண்டிக்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த கூட்டு பிரார்த்தனைன்னு சொல்லுவாங்க. கூட்டு பிரார்த்தனைங்கிறத மூணு வகையாக நம்ம பிரிச்சுக்கிறோம். கணவன் மனைவி சேர்ந்து டெய்லி தீபம் ஏற்றி பாருங்கள், உண்மையாகவே மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். நீங்கள் தீபம் ஏற்றும் போது மனைவியை கூட்டிகிட்டு பக்கத்தில் நிற்க வச்சு, இல்லை நீ மனைவி தீபம் ஏற்றும் போது நீங்கள் போய் பக்கத்தில் நின்று பாருங்கள், சுவாமி சன்னிதானத்தில் இது பண்ணி பாருங்கள், நல்ல மாற்றங்கள் உங்களுக்குள்ள கிடைக்கும். நம்பர் ஒன். அல்லது கணவர் தீபாரணை காமிக்கும் போது மனைவி பக்கத்தில் நிற்கணும், மனைவி தீபாரணை காமிக்கும் போது கணவர் வந்து பக்கத்தில் நிற்கணும். இந்த விஷயம் பண்ணி பாருங்கள். ரெண்டாவது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இல்லை இத்தனை நாள் பழக்கம் இல்லைன்னா அது செய்து பாருங்கள், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்தது காத்தால கணவர் எழுந்திரிச்சோன்னா மனைவியின் முகத்தில், இன்றைக்கி காத்தால ஓன் முகத்தில் தான் முடிக்கணும். அப்படி டெய்லி நீங்கள் வந்து, ஏன்னா வீட்டில் மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க, அவங்க முகத்தில் முழிச்சு பாருங்கள், இல்லை பெண் குழந்தை முகத்தில் முழிச்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உட்கார்ந்து பூஜை பண்ணி பாருங்கள். தம்பதி பூஜைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். தம்பதிக்கு பூஜை பண்ணுறது தம்பதி பூஜை தான், தம்பதியாக இருந்து பூஜை பண்ணுறதுக்கு தம்பதி பூஜை தான். டெய்லி ரெண்டு பேர் சேர்ந்து உட்காந்து ஒரு நூற்றி எட்டு அஷ்டோத்திரம், ரெண்டு பேர் சேர்ந்து பூ போட்டு ஒருத்தர் மந்திரம் படித்து ஒருத்தர் பூ போட்டு பாருங்கள், உண்மையாகவே குடும்பத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். ரெண்டாவது, இது வந்து சண்டை இருக்கிற குடும்பம் கூட கொஞ்சம் ஒரு ப ஒரு பதினோரு நாள் நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ராதே கிருஷ்ணருடைய படத்தை வந்து உங்களுடைய கன்னி மூலையில் இருக்கக்கூடிய மாஸ்டர் பெட்ரூம்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே மாட்டிக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் மந்திரங்களில் என்ன மந்திரத்தை சொன்னால் நல்ல பவர் இருக்கும், நல்ல மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது ஓம் ஐக்கிய தேவியே நமக இந்த மந்திரத்தை சொல்லிக்கிறது உன்னதமான பலன் கொடுக்கும். ஓம் ஐக்கிய தேவியே நமக இதை சொல்லிட்டு சுவாமிக்கு தேன் நிவேத்தியம் பண்ணி அந்த தேனை ரெண்டு பேர் சாப்பிட்டு பாருங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா கூட்டு பிரார்த்தனைன்னு சொல்லுவாள். இப்போ நான் வீட்டில் இருக்கிறது எல்லாமே சொல்லிட்டேன், அடுத்தது கோயிலுக்கு சொல்ல போகிறேன். கூட்டு பிரார்த்தனைன்னு சொல்லுவாங்களே, இந்த கூட்டு வழிபாடு, கூட்டு பிரார்த்தனை, பஜனை, நாம சங்கீர்த்தனம், இந்த இடத்துக்கு கணவன் மனைவி ரெண்டு பேர் சேர்ந்து போய் பாருங்கள். உண்மையாலே அந்த கிரேட் வைப் வைப்ஸ் வந்து உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த பஜனை நாம சங்கீர்த்தனத்துக்கு அவ்வளோ விசேஷம். இல்லைன்னா வீணை வாஸ் வாத்தியங்கள்லாம் வாசிப்பா, நீங்கள் பார்த்துருப்பீங்களா, கச்சேரி நடக்கும். இந்த கச்சேரி இடத்துக்கு போயிட்டு வீணை வாத்தியம், வயலின்னு, மிருத்தங்கம், என்ன சார் இது, யாருமே இது வரைக்கும் இந்த மாதிரி பரிகாரமெல்லாம் சொன்னது இல்லையே. நான் சொல்கிறேன், நிச்சயம் உங்களுக்கு பெரிய பலன்கள் கொடுக்கும். இன்னொன்று லௌகீகமாக இருக்கும். சினிமா, அடிக்கடி இந்த சினிமாவுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாலுக்கு போயிட்டு வர்றது, அதே மாதிரி ஃபேமிலியோட பீச்சு, இந்த மாதிரி இயற்கை இடத்துக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பம் வந்து ஒற்றுமை பெறும். ஏன்னா இதுக்கெல்லாம் கிரகங்கள் இருக்குது. நீங்கள் மாலுக்கு போனீங்கன்னா சுக்கிரன், சினிமாவுக்கு போனீங்கன்னா சுக்கிரன், பாட்டு கச்சேரிக்கு போனீங்கன்னா சுக்கிரன், அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பேர் சேர்ந்து உட்காந்தா அது வந்து சுக்கிரன். ஸோ இந்த மாதிரி சுக்கிரன் எந்தெந்த இடத்துலலாம் வலுப்பெறுகிறதோ அந்த இடத்துல ஒற்றுமைகள் கூடி வரும். நான் சொல்லிட்டேன், வீட்டில் பண்ணக்கூடிய பூஜை, அடுத்தது மந்திரம், அடுத்தது வெளியில் நம்ம கோயிலுக்கு போகிறது, கூட்டு பிரார்த்தனை, இப்படி எல்லா விஷயங்களும். அதுவும் இல்லாமல் குடும்பத்தோடு வெளியில் போகிற இடம் வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ஒரு பெரிய மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும், லைஃப்பில் பெரிய முன்னேற்றம். நான் எங்கிட்ட வரக்கூடிய சில பேருக்கு நான் இந்த சஜஸ்ட் பண்ணுவேன், சின்ன சின்ன விஷயங்கள் தான் சொல்லுவேன், பட் அது ரியலாகவே மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோர சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரம்.